அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அருமையான தகவல். நாளை இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. அற்புதமான ஒரு நாள், ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். என்ன அற்புதம்? அன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரம், அன்று நாள் முழுவதும் நவமி திதி. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு நட்சத்திரம் என்பது ஒரு நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும், அதன் பிறகு மற்ற நட்சத்திரம் வரும். அதே மாதிரி தான் திதியும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஒரு திதி இருக்கும், அதன் பிறகு மற்ற திதி மாறும். இப்படி மாறி மாறி தான் இருக்கும். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே நட்சத்திரம், இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே திதி இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. அன்று இறை சக்தி அதீதமாக பிரபஞ்சத்திலிருந்து வெளிப்படும். அன்றைய நாளை நம்ம சில சூட்சமங்கள் செய்யும் பொழுது நமது குடும்பத்திற்கு நல்லது கிடைக்கும். எப்படி கிரகண வேலையில சில மந்திர ஜபங்கள் பண்ணும் பொழுது குடும்பத்துக்கு நல்லது நடக்குமோ, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விசேஷமான நாளில் நாம் செய்யக்கூடிய எளிய வழிபாடு நம்ம குடும்பத்திற்கு நல்லதை செய்யும். எனவே தான் இந்த அருமையான சூட்சம வழிபாட்டை இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்பிக்கையோடு செய்யணும். என்ன செய்யணும்னா, இருபத்தி நாலாம் தேதி நாளை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள், அதே மாதிரி மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும். எப்படின்னா, தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்களை கலந்து தீபம் ஏற்றினால் ரொம்ப விசேஷம். அப்படி மூணு எண்ணெய்களும் கலந்து உங்கள்கிட்ட இல்லையா, பரவாயில்ல, நெய் மட்டும் ஊற்றி தீபம் ஏற்றணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மாலை ஆறு டு ஏழு இந்த தீபம் ஏற்றி நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லணும். அதுதான் அதீதமான பலன்களை பெற்றுத்தரும். சரிங்களா? என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழுவிற்கு நிதி திரட்ட நாம் அற்புதமான ஆனந்த ஒளி விளக்கேற்றும் எண்ணெயை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெயில் தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்களும் சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதனுடன் ஒன்பது தெய்வ வசிய மூலிகைகளை இணைத்து பூஜையில் வைத்து இந்த எண்ணெயை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இந்த எண்ணெயை கொண்டு தினமும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும். உங்கள் வீடே தெய்வீகமாக இருக்கும். இந்த எண்ணெய் அரை லிட்டர் ஒரு லிட்டர் பாட்டிலில் கிடைக்கும். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு அருமையான மந்திரம். ஓம் விஷ்ணு சித்தாத்மஜாய வித்மகே ரங்க பத்னி ச தீமகி தன்னோ கோதா பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் விஷ்ணு சித்தாத்மஜாய வித்மகே ரங்க பத்னி ச தீமகி தன்னோ கோதா பிரச்சோதயாத் என்ற ஆண்டாளுடைய காயத்ரி மந்திரத்தை காலை மூன்று முறை மாலை மூன்று முறை சொல்லி நீங்கள் இறை வழிபாடு செய்தால் அதீதமான நல்லது உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. காலை ஒரு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் தீபம் எரியணும். தீபம் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது, பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து தந்துட்டு இருக்க நமது Anandha oli Foundation சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய மூன்று வாட்ஸ்அப் குழுக்கள் பற்றிய முழு விவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணாலும் சரி, இறை வணக்கம் அப்படின்னு மெசேஜ் பண்ணாலும் சரி அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரத்தை தருகின்றேன். உங்கள் குடும்பத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ராஜவசிய மந்திரம் பெற இந்த குழுக்கள் பற்றிய விவரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.